AZAR fashion வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம ஒரு அசத்தலான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி மாடல் தான், ஒர்க் மாடல் தான், லைக்ரா மாடல். மெயினாக வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைக்ரா மாடலில் வரும். சாட்டின் எல்லாமே ஓவரால் கலந்து வச்சுருக்கோம். ரேட்டு கேட்டுக்கோங்க, வெறும் எழுநூற்றம்பது ரூபாயிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஒவ்வொரு சாரியோட ரேட்டும் வெறும் எழுநூற்றம்பது ரூபாய் தான். சாரியை ஃபுல்லாக பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா வந்து நீங்கள் எது இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ சாரீஸ் பார்த்துருப்பீங்க, இவ்வளோ அருமையான கலெக்ஷன்ஸ், அது இவ்வளோ சீப்பான ரேட்டில் நீங்கள் பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸை எவ்வளோ சீப்பாக போட்டிருக்கேன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? வெறும் எழுநூற்றம்பது ரூபாங்க. இதெல்லாம் வந்து சிட்டா பறந்துடும். பார்க்கலாம் இது யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? இதெல்லாம் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு ப்ரீமியம் சாரீ தான் இது. ஓகேங்களா? ஒரு ஆஃபர் நம்ம போடுறோம், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எதில் எடுத்தாலும் சரி வெறும் எழுநூற்றம்பது ரூபாய் தான். சாரியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் நினைக்கலாம் ஏதாவது ஒரு டேமேஜாக இருக்கும் அப்படின்னு, விரிச்சே காமிச்சிட்டேன். இதுக்கு மேலே என்னது, ஒவ்வொரு சாரியாக காட்டுறேன். இப்போ நம்ம பார்த்தோம்ல, அதுலேயே பார்த்தீங்கன்னா கிரே வித் க்ரீனு அந்த மாடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் தனியாக தான் கொடுத்துருக்காங்க. பார்த்துங்க டிசைன் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டைம் ஆஃபர் தான். ஏன்னா எப்போவாச்சும் வரும், எப்போவாச்சும் ரொம்ப ரேராக வரும் இந்த மாதிரியான மாடல். ஆனால் எது வந்தாலுமே சரி, நம்ம நம்ம வீடியோவாக போட தானே போகிறோம். ஸோ அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது ஒரு ட்ரீட்டு தான். அவ்வளோ அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ். பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? தரமாக இருக்குல்ல? நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. சாரியை பொறுத்த வரைக்கும் சரியான குவாலிட்டி. பத்தாததுக்கு கிளாத் எல்லாம் சான்ஸே இல்லை. லைக்ரா கிளாத் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும், நல்ல குவாலிட்டி. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருந்தாங்க ப்ளவுஸ். இது வந்து கான்ட்ராஸ்டில் தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நிறைய இருக்கு, ஃபுல்லாக பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு லைக்ரா, இது வந்து சாட்டின்ல கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுவும் ஒர்க் மாடல் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட்க்கு மேலே வர்றது. நீங்கள் எடுத்து தாராளமாக தௌசண்ட் ரேஞ்சுக்கே செல் பண்ணுங்க. இல்லை நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டாலும் அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட்க்கு மேலே வர்றது தான். எல்லாம் நம்ம நியர்பை ஏரியாவில் இருக்கிற கடைகளில் விற்கிறது தான். அங்கேருந்து நம்ம பேசி அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இதை நம்ம விற்று கொடுக்குறோம். ப்ளவுஸ்க்கு பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ஓவரில் கடிச்சிருக்காங்க, பிரிஞ்சிடக்கூடாதுல்ல அதுக்காக. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஹை கிளாஸில் தான் பண்ணியிருக்காங்க. இதுலேயே வந்து ரெண்டு மாடல், கிரே கலர் ஒன்று, ஐ மீன் வந்து இந்த டார்க் கிரே கலரில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த வயலட் கலர்.
ஓகேங்களா? ரெண்டுமே ஒன்று தான், இதுவும் இதுவும் ஒன்று தான், கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட். ஸோ இதுலேயுமே பாருங்க, ப்ளவுஸை ப்ரௌன் கலரில் கொடுத்து உங்களுக்கு அழகாக இப்படி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் கான்ட்ராஸ்டில் தான் வருது. இது பாருங்க, இது சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுலேயே வந்து ஆக்சுவலாக ரெண்டு கலர் இருக்கு. ஆனால் அந்த ஒரு கலரில் வந்து நான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன், அதனால இது நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த இருக்கு பாருங்க, பாருங்க சூப்பராக இருக்குல்ல இந்த கலரு. ஒன்றும் இல்லை, இந்த இதில் வந்து இந்த டிசைன் கொஞ்சம் இல்லாத மாதிரி இருக்கு, புரியுதா? இதனால இதை நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். வேணும்னா வாங்கிக்கோங்க, பெரிய இஷ்யூலாம் கிடையாது, கிளாத்தில் எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறதுனால இதை நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். வெறும் நூறுரூபா இதில் கம்மியாக வரும். அறுநூத்தம்பது ரேஞ்சுக்கு இந்த ஒரு சாரி மட்டும் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த ஒன்று மட்டும். அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ரேஞ்ச் தான். ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணிட்டோம் அப்படின்றதுனால அதை நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். வேணுன்றவங்க வாங்கி வாங்கிக்கலாம். இது பிஸ்தா கிரீன் கலர். ஓகேங்களா? பார்த்துக்குங்க, கிளாத்லாம் வாய்ப்பே இல்லை, அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் அந்த பிரிண்ட் வருது உங்களுக்கு. இது வந்து பிரிண்ட் தான். ஓகேங்களா? இது வந்து பிரிண்ட் தான். இது ப்ளவுஸ் ஏரியா. ப்ளவுஸ்க்கும் உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் ரன்னிங்கில் தான் கொடுக்கணும். ஏன்னா வந்து அந்த மாதிரி இருக்குங்க டிசைன்லாம். வேர் பண்ணால் அப்படி இருக்கும். இதெல்லாம் போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்செல்லாம் தப்பிடாதீங்க, தயவு செஞ்சு போயிடும். இதெல்லாம் வந்து ஒன் டைம் அப்படி முக்குவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இதை வந்து வாஷ் பண்ணணும். உங்களுக்கு ஒரு கைடாக நினச்சிக்கோங்க இதை. அப்புறம் இதை பாருங்க, இது வந்து லைக்ரா தான். இது வந்து பாகுபலி கிளாத்துன்னு சொல்லுவாங்க, சனா சில்க் மாதிரி. இருந்தாலும் இது நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் உள்ள என்ன நடந்திருக்குன்றது தெரியும். ஏன்னா எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சூப்பராக இருக்கா? அழகாக கொடுத்துருக்காங்க. முகப்பு இது. ஓகேங்களா? பல்லுல பெருசாக எதுவும் கொடுக்கல. அந்த பார்டர்ல உங்களுக்கு ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சனா சில்க் மாதிரி பிரியர்கள் இதை வந்து தாராளமாக பை பண்ணலாம். இது வந்து ப்ளவுஸ் ஏரியா கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. பேப்பர் உள்ளே இருந்தது. ஸோ இதை வந்து ஓப்பனே பண்ணலை. ஒன்ஸ் ஒரு தடவையாவது கஸ்டமர்ஸ்க்காவது ஓப்பன் பண்ணி காமிச்சிருந்துருக்கலாம்னு எனக்கு தோணுது. நல்லா தானங்க இருக்கு, என்னங்க குறை இருக்கு? ஸோ கடைகள்னா இப்படிதான் போல, நல்ல சரியை கூட சில நேரம் பார்க்க முடியாமல் இருந்துரும் போல. இதுவும் இதுவும் ஒன்று தான், ரெண்டு கலர் இருக்கு. ஓகேங்களா? இது கொஞ்சம் லைட்டாக இருக்கு, இது கொஞ்சம் டார்க்காக இருக்கு, அவ்வளோதான். ஸோ இது ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இதை நம்ம பிரிக்க தேவையில்லை, இதை எடுத்து வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராசோவில் ஸ்கை ப்ளூ மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து உங்களுக்கு லைக்ரா வரும்.
ஆக்சுவலாக இந்த பேட்டர்ன் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. எல்லாருக்கும் இந்த பேட்டர்ன் கண்டிப்பாக பிடிக்கும். பெருநாள் வேறு நெருங்கிட்டு இருக்கு. கடைகள் வச்சுருக்கிறவங்களோ இல்லை வீட்டில் செல் பண்ணுறவங்களோ வெறும் எழுநூற்றம்பது தானே போடுறோம். ஒரு அஞ்சு சாரி வாங்கி வச்சுட்டு உங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் அழகாக காட்டலாம். நீங்கள் இதெல்லாம் கடையில் போய் ஆயிரம் ரூபாய்க்கு எடுப்பீங்க, இல்லைன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுப்பீங்க, நான் வந்து உங்களுக்கு குறைஞ்ச ரேட்டில் தர்றேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அழகாக ப்ரொமோட் பண்ணலாம் உங்களுடைய பிஸ்னஸை. இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆஃபரில் நம்ம எடுத்து செல் பண்ணும்போது தான் நம்ம பிஸ்னஸையும் நம்ம ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வழியாக இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு நான் சொல்கிறது சரியாக இருக்கும். அதுக்காக வந்து தரமற்ற ப்ராடக்டை நம்ம எடுத்துடக்கூடாது. தரமான ப்ராடக்டை குறைஞ்ச ரேட்டில் கிடைக்கும் போது வாங்கி நம்ம நம்மளுடைய பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணலாமே. நானும் அதுதானே பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பாருங்கள், இது சூப்பராக இருக்குல்ல? கேட்கும் சூப்பராக இருக்குல்ல? பாருங்களேன், இந்த ஃப்ரண்டில் ஃபுல்லாக உங்களுக்கு லைக்ரால கொடுத்து இதில் அழகாக அந்த நைலான் கிளாத் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரும். அந்த ப்ரீமியமான குவாலிட்டியில் உங்களுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஷோராக இது வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கும் மேலே உங்களுக்கு வரும் ஆஃபராக கிடைக்குது. பாருங்கள், ப்ளவுஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. சீப்பான இதெல்லாம் வந்து இந்த ரேஞ்சுக்கு கிடைக்காது நமக்கு. அப்புறம் இது கிரே கலர், கண்டிப்பாக இதே மாதிரி கிரே கலரை லைக் பண்ணுறவங்க இருப்பீங்க. எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல் கிரே தான் அது. ஓகேங்களா? இது ஓப்பனே பண்ணலை, சிமெண்ட் கலர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓப்பனே பண்ணாததுனால ஒட்டிக்கிட்டு இருக்கு. பொதுவாக அந்த சாரீ அப்படி தான் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கிளாத் வந்து நான் இப்படி சொல்லும் போது உங்களுக்கு தெரியும் இந்த லைக்ரா கிளாத் அப்படின்றது. தரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சாரி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு லைக்ரா தான். அதனால் வந்து சென்டரில் என்ன கட்டுறது எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்களா? சாரி ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் இருக்கும். Grey colour seven fifty only, only seven fifty. இன்னும் நிறைய இருக்குது, பொறுமையாக பாருங்கள். இது ஆக்சுவலாக வந்து இந்த மாடலில் மூணு கலர். ஓகேங்களா? ஸோ மூணையுமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ரெண்டு, சேம் கொஞ்சம் ப்ளூ அண்ட் கிரே மாதிரி, நேவி ப்ளூ மாதிரியும் இருக்கும் பார்க்குறேன். இதில் நம்ம இதை ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணலாமா? கடைசி ஒன்று மட்டும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒன்று, நல்ல வெயிட்டாகவும் இருக்குங்க சாரி, நல்ல வெயிட்டாகவும் இருக்கு. ரெண்டு, ப்ளவுஸ் ரன்னிங்கில் வருது. ஓகேங்களா? மூணு, சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரே மாதிரி அழகாக அந்த பிரிண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ பத்தாவதுக்கு நான் சொன்னது போல் ரன்னிங்கில் தான் ப்ளவுஸு. இந்த இருக்கா ப்ளவுஸு, ரன்னிங்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஓகேங்களா? மூணு கலர் இருக்குது இதில். இது ரெண்டு, இது மூணு. ஸோ மூணுமே ஒட்டுக்கா வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. எப்போ எப்படியும் மூணு கிலோ வருங்க. மூணு சாரியோட வெயிட்டுன்னு சொல்கிறேன், ஒரு சாரி இல்லை. ஏன்னா வந்து ப்ரைஸில் வந்து நிறைய பேர் குழம்புறீங்க. இப்போ நம்ம ஒரு பண்டல் வந்து நம்ம பண்டலாக எடுக்கும்போது இரநூத்தி எழுபதுன்னு ஜப்பான் பியூட்டியில் சொல்கிறோம். மொத்த பண்டலுமே எழுநூற்றம்பது அப்படி, சாரி இரநூத்தம்பதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அதனால் வந்து நான் கிளியராக தான் அடுத்தடுத்து வந்து ஒவ்வொரு சாரியோட ரேட்டும் நான் சொல்லுவேன் அடுத்து வர எல்லா வீடியோலையுமே. ஸோ ஒரு சாரியோட ரேட்டு எழுநூற்றி ஐம்பது தான். நல்லா இருக்குல்ல? தரமாக இருக்கா? நல்ல கலருங்க. அந்த பீகாக் ப்ளூ இல்லை பீகாக் க்ரீனா? எனக்கு ப்ளூ மாதிரி தான் தெரியுது. ரெண்டுக்குமே இடைப்பட்ட கலர்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது நிறைய பேர் லைக் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த கலர் வந்து ரேராக தான் வருது. வர்ற நேரம் பட்டுன்னு விற்று போயிடுது. ஸோ இது ரேரான கலராக தான் இதுவும் வந்திருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. இதில் பாருங்கள், அழகாக ரன்னிங்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி கிளாத்துக்கெலாம் வந்து ரன்னிங்கில் தான் கொடுக்கணும், கிடைக்காது இந்த மாதிரி கிளாத்து. அதனால் இல்லை உங்களுக்கு லென்த்து அதிகமாக தேவைன்னாலும் ரன்னிங்லேயே வருது, யூஸ் பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம பயன்படுத்துகிற முறையில தான் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்றது இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் ரேட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு அடிச்சு பிடிச்சி நீங்கள் பேசி வாங்கலாம் கடைகளில். நீங்கள் இங்கே பேசலாம் வேணாம், இங்கே வாங்க, உங்களுக்கு எழுநூத்தம்பது ரூபாய்க்கு தர்றேன் வாங்கிட்டு போங்க. நீங்கள் பேருமே பேச வேணாம் என்கிட்ட. நீங்கள் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தாங்க நீங்கள் கேட்பீங்க என்கிட்ட. இல்லை ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு எனக்கு கொடுப்பா நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு எழுநூத்தம்பதுக்கு நான் தர்றேன் எடுத்துகிட்டு போங்கன்னு நான் சொல்லுவேங்க. அந்த மாதிரி ரேட்டு நம்மக்கிட்ட. நல்லா இருக்கா? இதுவும் லைக்ரா கிளாத்து, பிரிண்ட் கிடையாது, கிளாத்லேயே வந்திருக்கு. நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. மேங்கோ கலர், மேங்கோ எல்லோ.
இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ரன்னிங்கில் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. மேங்கோ கலர் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல மேங்கோ கலர். ஒன்ஸ் எல்லாக்கா ஓப்பன் பண்ணி போட்டுருவோம். ஐயோ சீக்கிரம் அமுங்க, நல்லா இருக்குங்க. ஓகே, அப்புறம் இது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலருங்க. லாஸ்ட்டாக வருது. ரெண்டுமே உங்களுக்கு பிடிச்ச கலர் தான். எப்படி சொல்கிறேன்னு தானே கேட்குறீங்க. இந்த கலரு ஒரு ஒரு மூணு டைம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி மாடலில். மூணு டைமும் ஒவ்வொரு தடவையும் குறைஞ்சது ஒரு இருபது கஸ்டமராவது இந்த இந்த கலர் கேட்பாங்க, எனக்கு இந்த கலர் தான் வேணும், எனக்கு கொடுங்க அப்படின்னு. அதனால இந்த சாரி பார்த்த உடனே இதுக்காகவே நான் இது நான் எடுத்தேன். என்னமோ தெரிலங்க, இந்த கலர் அவ்வளோ நிறைய பேருக்கு பிடிக்குமா என்னன்னு தெரில. கலர் பார்த்துக்கோங்க, ஸ்கை ப்ளூ கலர். மேபி நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க கான்ட்ராஸ்டில் ஓகேங்களா ப்ளவுஸ். ஓகே, லாஸ்ட் ஒன். பேர் என்ன கொடுத்துருக்காங்க? ஸ்டார் ப்ளஸ். ப்ளஸ்ஸா மைனஸான்னு நாங்கள் சொல்கிறோம். அட பாவிலா, என்ன இது ஓப்பனே பண்ணலையா? ஓப்பனே பண்ணலைன்னா இதெல்லாம் ரொம்ப தப்பு. அட்லீஸ்ட் கஸ்டமருக்கு ஓப்பன் பண்ணியாவது காட்டியிருக்கணும். பாருங்க, இது எப்படின்னா இந்த இளம்பிள்ளை சைட்லாம் வந்து நம்ம சாரீஸ் வாங்குவோம், சில பேருக்கு வந்து வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரி ஒர்க்கு கொடுத்து தான் அந்த காட்டன் சில்கில் வந்து ஒர்க் ஒர்க்கு கொடுத்து செல் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் இந்த மாதிரி ரேஞ்சில் வாங்குவோம். அதே மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க ஒர்க்கு. என்ன அதில் சாரி ஃபுல்லாக வரும், இல்லை இந்த மாதிரி அங்கங்கே பண்ணியிருக்காங்க. எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இது பத்தாதா? யோசிச்சு பாருங்க. ப்ளவுஸ் ஏரியா அட்டகாசமாக இருக்குங்க, அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துருக்கலாம். ஓகே, thank you friends. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது, சீக்கிரமாக நான் உங்களை மீட் பண்ணுறேன்.